அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி சிக்கன் ஈரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதோடைய நன்மைகளையும் நம்ம பார்த்துடலாம். மட்டன்லேயும் சிக்கன்லேயும் ஈக்குவலான ஸ்ட்ரென்த்து தான் இருக்குது. ஒரு படி சிக்கனில் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மட்டன் ஈரலில் விட்டமின் ஏ ஆறாயிரம் யூனிட் இருக்குன்னா சிக்கன் ஈரலில் விட்டமின் ஏ பதினாறாயிரம் யூனிட் இருக்குது. இப்போ இதை எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடலை எண்ணெயை ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. அதில் ஒரு சின்னதாக ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். அது வதங்கின பிறகு நான் மூணு சைஸ் வெங்காயம் மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ப்ரௌன் ஆன உடனே ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், நான் ரெண்டையும் சேர்த்து அரைச்சிருக்கனால ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேன். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்க ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்த உடனே நான் கல்லீரல் மண்ணீரல் ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மண்ணீரலில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின்னு இருக்கும் தின்னா, அதை எடுத்துருங்க. க்ளீன் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியும் வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி நிறைய போட்டிருக்கேன் நான், கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பூ ஆஃப் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க, நல்லா வெந்துடும். அது வெந்து வந்த பிறகு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக நான் மிளகு போ மிளகுத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ இன்னும் கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க. போட்டு மூடி டூ மினிட்ஸ் மூடி வச்சிட்டோன்னா சூப்பரான சிக்கன் ஈரல் தயார். இது ரத்த சோகையாக இருக்கிறவங்களும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்பவுமே நோய் எதிர்ப்பு சத்துலேருந்து எல்லாமே இதில் நிறையவே. அது மட்டும் இல்லாத ஹியூமினிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சத்தையுமே அதிகப்படுத்தும். இதில் பார்த்தோன்னா நூறு கிராம் நூறு கிராம் சிக்கன் ஈரல்லே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.